வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அன்பு செலுத்துவதே ஆனந்தமான அனுபவம் என்கின்ற போது அதை பிறர் நமக்கு திரும்ப செலுத்தினால்தான் சந்தோஷம் என்கிற மனநிலையில் பலர் இருக்கிறார்கள். அது தவறு என்பதற்கு உதாரணமாக நான் படித்ததில் பிடித்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் வழக்கமாக டீ குடிக்கிற கடைக்கு ஒரு நாய் வரும், வாலாட்டும். நானும் அதற்கு பிஸ்கெட் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். பிஸ்கெட்டை தின்றவுடன் அது வாலாட்டுவது நின்றுவிடும். பக்கத்தில் இருப்பவரிடம் போய் வாலாட்டும். எனக்கு எரிச்சலாய் வரும். இதற்கு நாம் வருகிற போதெல்லாம் பிஸ்கெட் வாங்கி தருகிறோம், ஆனால் நம் மீது அதற்கு ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு இல்லையே என்று நினைப்பேன். அதற்கு காரணமும் உண்டு. அதற்கு அவ்வளவாக பசியில்லாத நேரங்களில் அது என் அருகில் வந்து வாலாட்டாது. அந்த சமயங்களில் என்னை கண்டுகொள்ளவும் செய்யாது. அப்போது எனக்கு அதன் மீது எரிச்சல் மேலும் அதிகமாகும். அதனால் அது வாலாட்டினாலும் சில நாட்கள் எதுவும் அதற்கு வாங்கி கொடுக்க மாட்டேன். நான் அன்பு செலுத்துகிறேன், அதை அது கண்டுகொள்வதில்லையே என்கிற கோபம் எனக்கு அதன் மீது. ஒரு நாள் இரவு 11 மணி இருக்கும். அந்த கடையில் டீ குடித்து கொண்டிருந்தேன். வழக்கம் போல் அந்த நாய் வந்து வாலாட்டியது. அப்போது நான் அதை கண்டுகொள்ளவில்லை. அன்பில்லாத நாயை நான் ஏன் கண்டுகொள்ள வேண்டும்? அதன் வாலாட்டலை உதாசீனப்படுத்திவிட்டு பைக்கில் ஏறி 50 மீட்டர் தூரம் சென்று வளைவில் திரும்பினேன். மண் கொட்டி கிடந்தது தெரியாமல் வழுக்கி பொத்தென்று கீழே விழுந்தேன். இப்போது என் மேல் பைக் கிடக்கிறது. என்னால் எழவும் முடியவில்லை. அந்த சந்தில் யாரும் இல்லை. எப்படித்தான் அங்கு ஓடி வந்ததோ தெரியாது. அந்த நாய் என்னை சுற்றி சுற்றி வந்து குரைத்தது, பதறியது. திடீரென ஓடிப்போய் டீக்கடையில் நின்று கொண்டு குரைத்தது. காட்டு கத்தல் கத்தியது. டீக்கடை மாஸ்டர் அது குரைத்த சத்தம் தாழாமல் வெளியே வந்து நான் விழுந்து கிடப்பதை பார்த்துவிட்டு என்னிடம் ஓடி வந்தார். அன்றைக்கு அந்த நாய் குரைத்த குரைப்பும் அது அடைந்த பதட்டமும் இன்றைக்கும் என் கண் முன்னால் நிற்கிறது. இத்தனை நாளாய் அன்பில்லாத நாய் என்று அதை பலமுறை மனதிற்குள் திட்டியிருக்கிறேன். மெதுவாய் நடந்து கடைக்கு வந்தவுடன் மாஸ்டர் எனக்கு தண்ணீர் கொடுத்தார். வழக்கம் போல் வாலாட்டி அப்படி என்னை சுற்றி சுற்றி வந்தது அந்த நாய். என்கிட்ட வந்து வந்து முகர்ந்து பார்த்தது. வேகமாய் 2 பிஸ்கெட் எடுத்து அதனிடம் போட்டேன். என்னை உற்று கவனித்தவாறே வாலாட்டி கொண்டே ஓடிவிட்டது. மாஸ்டர் சொன்னார், பாவம் சார், அது செம பசி, உங்களுக்கு அடிபட்டதில் ரொம்ப கலங்கி போயிடுச்சு போல இருக்கு, அதான் பிஸ்கட்டை சாப்பிடாம போகுது என்றார். அதை கேட்டதும் எனக்கு ரொம்பவே வலித்தது. இப்படித்தான் என் மீது அவர் அன்பு காட்டுவதில்லை என்று பலரையும் நாம் நினைக்கிறோம். அதனாலேயே அவர்கள் மீது அன்பு காட்டவும் தயங்குகிறோம். நம்மளுடைய எண்ணங்கள் தான் தவறானது. நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்வோம். பிற உயிர்களை நேசிப்போம். அது நேசிப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், பதில் நன்றி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் பிறர் மீது அன்பு செலுத்துவோம், பிறர் மீது நன்றி செலுத்துவோம். பலருக்கும் புரிதல் இல்லாத காரணத்தினால்தான் தேவையில்லாத சங்கடங்களும் சச்சரவுகளும் இந்த உலகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அதனால் இந்த நிதர்சனமான உண்மையை நாம் உணர்ந்து கொள்வோம். நாம் பிறருக்கு உதவி செய்யும் போது அந்த உதவி பல மடங்கு நமக்கு திரும்பி வரும். திரும்பி வருவென்று நேசிக்க வேண்டாம். ஆனால் எந்த ரூபத்திலாவது நம்மை சுற்றி அந்த நன்றி உணர்வும் அந்த உதவியும் நம்மை காத்து கொண்டே இருக்கும். இதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணம். நிச்சயமாக நண்பர்களே, நாம் எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம் என்பது எவ்வளவு உண்மை. நன்றி.